வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது காலத்துல மறைஞ்சு போன ஒரு சிவன் கோவிலோட கதை. ஆனா இது வெறும் கதை இல்ல. பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே அகத்திய மகரிஷி இந்த கோயில பத்தி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிருக்காரு. அந்த தீர்க்க தரிசனம் இப்ப நம்ம கையில கிடைச்சிருக்கு. அதுவும் நம்மள பத்தி, நம்ம காலத்தை பத்தி என்ன சொல்லுது தெரியுமா? வாங்க, அந்த தெய்வீக ரகசியத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பாப்போம்.
கேக்கும்போதே ஒரு மாதிரி அதிருதுல்ல? அந்த தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பமே இப்படிதான் இருக்கு. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, சிவனே இந்த கோயில தானே திரும்ப கட்டுவாரு. ஏன்னா இப்போ இருக்கிற மனுஷங்க பெரும்பாலும் திருடனுங்களா இருக்கிறாங்க. அடேங்கப்பா, இது ஏதோ சாதாரணமா சொல்லிடுற வார்த்தை இல்லீங்க. மனுஷங்க மேல இருந்த நம்பிக்கையே போயிடுச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு ஆழமான வரி இது. நம்ம கதையோட மையமே இதுதான் வச்சுக்கோங்களேன்.
சரி, இந்த நிலைமைக்கு நாம எப்படி வந்தோம்? இந்த கோயிலோட கடந்த காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்த்தா அது வெறும் கல்லும் மண்ணும் சிதஞ்சு போன கதை மட்டும் இல்ல. மனுஷனோட பேராசை ஒரு புனிதமான இடத்தை எப்படியெல்லாம் அழிச்சதுங்கிறதோட ஒரு சோகமான வரலாறு அது.
இந்த கோயில் எப்படி அழிஞ்சுதுன்னு பார்த்தா அது படிப்படியா 4 கட்டத்துல நடந்திருக்கு. முதல்ல அது சிவன் அருள் நிறைஞ்ச ஒரு அருமையான புண்ணியஸ்தலமா இருந்துச்சு. அப்புறம் மனுஷங்களோட பேராசை உள்ள வந்துச்சு. செல்வத்துக்காக சாட்சாத் மூலவரையே ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த சிலை மறுபடியும் கிடைச்சப்போ இரும்பு கம்பியால அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அந்த காயத்தோட தழும்புகள் இன்னிக்கும் அந்த சிலையில இருக்குன்னு தீர்க்க தரிசனம் சொல்லுது. கடைசியா செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக அந்த சேதமடைஞ்ச சிலையையே மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாங்க. பாருங்க, இது ஏதோ இயற்கை சீற்றத்தால நடந்த அழிவு இல்ல. இது முழுக்க முழுக்க மனுஷங்க செஞ்ச ஒரு பேரழிவு.
மனுஷங்க செஞ்ச இந்த வேலைகளால தான் அடுத்த கட்டம் ஆரம்பிக்குது. அது என்னன்னா சிவனோட தெய்வீக திட்டம். இனிமே மனுஷங்கள நம்பி பிரயோஜனம் இல்லன்னு இறைவன் ஏன் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தாரு? அந்த தீர்க்க தரிசனம் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க. மனுஷங்களோட இப்போதைய நிலைய பார்த்துட்டு இனிமே இந்த புனிதமான வேலைய இவங்க கிட்ட ஒப்படைக்கவே முடியாதுன்னு சிவர் முடிவு பண்ணிட்டாராம். அதனால இந்த கோயில திரும்ப கட்டுற மொத்த பொறுப்பையும் அவரே தன் கையில எடுத்துக்கிட்டாரு.
இங்கதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். இது இனிமே மனுஷங்க போடுற திட்டம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு தெய்வீக திட்டம். யார் மூலியமா செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத சிவனே முடிவு பண்ணுவாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னாடி நடந்த தவறுகளுக்கு இனிமே இடமே இல்லைன்னு இது உறுதியா சொல்லுது.
சரி, இப்போ இந்த தீர்க்க தரிசனம் நம்மள பத்தி, மனுஷங்களோட நிலைமைய பத்தி என்னதான் சொல்லுதுன்னு பாப்போம். நாம ஏன் இப்படி திரும்ப திரும்ப தோல்வி அடைஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம்?
நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களுக்கெல்லாம் உண்மையில யார் காரணம்? நாம யாரையாவது கை காட்ட முடியுமா? வாங்க, இந்த கேள்விக்கு அகத்தியரோட தீர்க்க தரிசனம் என்ன பதில் சொல்லுதுன்னு கேப்போம். பதில் ரொம்ப நேரடியாவும் எந்த சமரசமும் இல்லாமலும் வருது. அது என்னன்னா, மனுஷன் தனக்கான சோதனைகளை தானே உருவாக்கிக்கிறான். அப்போ நாம படுற கஷ்டத்துக்கு வேற யாரையும் குறை சொல்ல முடியாது. முழு பொறுப்பும் நம்மளோடதுதான்னு அகத்தியர் அடிச்சு சொல்றாரு.
இதுதாங்க கர்மாங்கிற தத்துவத்தோட அடிப்படை. நாம என்ன சேருமோ அதோட விளைவு தான் நம்மள வந்து சேரும். இதுல முனிவர் என்ன சொல்றாரு பாருங்க, மனுஷங்க தங்களோட கர்மாவை தேடி போறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. அப்படின்னா நாமளே தான் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பான வழியில போய் அதோட விளைவுகளையும் நாமளே வரவழைச்சுக்கிறோம்.
நம்மளோட பக்தி எவ்ளோ நிலையற்றதுங்கிறதையும் இந்த தீர்க்க தரிசனம் சுட்டிக்காட்டுது. அதாவது வாழ்க்கை நல்லா இருக்கும்போது, சந்தோஷமா இருக்கும்போது கடவுளையே மறந்துடுறோம். ஆனா ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் வந்தா போதும் உடனே கோயிலுக்கு ஓடுறோம். இந்த ரெட்ட வேஷம்தான் நம்ம பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாரு.
ஏன் இப்படி நடக்குது? இதுக்கு காரணம் மாயன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? இந்த உலகமும் இதுல இருக்கிற சொத்து, சுகம், புகழ் எல்லாமே ஒரு தற்காலிகமான தோற்றம்தான். எதுவும் நிரந்தரம் இல்ல. ஆனா மனுஷன் என்ன பண்றான்? இந்த நிரந்தரம் இல்லாத விஷயங்களையே உண்மை நம்பி அதுக்கு பின்னால ஓடி உண்மையான மெய்ப்பொருளான கடவுளை மறந்துடுறான்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம். இப்போ நாம இந்த விளக்கத்தோட கடைசி பகுதிக்கு வரோம். இது கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கற ஒரு பகுதி. அதாவது திரும்பவும் கட்டப்பட போற அந்த கோயில் நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது, மனுஷ குலத்துக்கு முன்னாடி இருக்கிற பாதை என்னங்கிறத பத்தி பாப்போம்.
இவ்வளவு குழப்பம் நிறைஞ்ச இந்த உலகத்துல நாம எதைத்தான் நம்புறது? இந்த கேள்விக்கு தீர்க்க தரிசனம் ஒரு தெளிவான வழியை காட்டுது. நீங்க வேற எதை நம்பினாலும் அது வீணா போகலாம். ஆனா இறைவன் மேல வைக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. இதுதாங்க உண்மையான நம்பிக்கையோட சக்தி.
திரும்பவும் கட்டப்பட போற அந்த கோயில் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு இடமா இருக்கும்னு தீர்க்க தரிசனம் சொல்லுது. அங்க போய் உண்மையான மனசோடு வைக்கிற வேண்டுதல்கள் கண்டிப்பா நிறைவேறுமாம். அது எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா ஜொலிக்கும்.
அப்போ இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? தீர்க்க தரிசனம் அதுக்கும் ஒரு தெளிவான வழிய காட்டுது. முதல்ல இந்த நிரந்தரமில்லாத உலகத்தை நம்புறத விட்டுட்டு இந்த பிரபஞ்சத்தோட ஒரே சக்தியான சிவனை மட்டும் நம்புங்க. ரெண்டாவது, நான் என்னோடதுங்கிற அந்த அகங்கைய தூக்கி போடுங்க. மூணாவதா, கடவுள் ஒருத்தர் தான் உண்மையான மெய்ப்பொருள், அதாவது மெய்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கடைசியா, நம்மள பிடிச்சிருக்கிற தீய கர்மாவிலிருந்து விடுபடணும்னா நிறைய புண்ணிய காரியங்களை செய்யுங்க. இததான் ஆன்மீக விடுதலைக்கான பாதைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
கடைசியா அகத்தியர் நம்ம முன்னாடி ஒரு ரொம்ப ஆழமான கேள்வியை வச்சுட்டு போறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மத்த உயிரினங்களை விட மனுஷனுக்கு மட்டும்தான் ஒரு உயர்ந்த பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இத்தனை காலமா அத அவன் சரியாவே பயன்படுத்தல. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை நாம நம்மளோட அந்த உண்மையான அறிவை பயன்படுத்த ஆரம்பிச்சா இந்த உலகத்துல என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்கும், என்னெல்லாம் அற்புதங்கள் நிகழலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?